ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மாமரம் வைக்கிறத பற்றி தான் பார்க்க வந்திருக்கிறேங்க. நான் பக்கத்தில் இருக்கிற ஃபார்மில் வந்துட்டு பாடுவாசி நாற்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் நம்ம தோட்டத்தில் வைக்க போகிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாலாம் வச்சது பார்த்தீங்கன்னா நாற்பது அடிக்கு ஒன்று மாநாற்று வச்சார். அதுக்கப்புறம் ஊடு பயிராகவும் மாமரம் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அது முப்பது அடிக்கு ஒன்று மாநாற்று வச்சாங்க, தென்னை மரத்துக்கு இடையில வச்சாங்க. பொதுவாக மாநாற்று வச்சு பார்த்துட்டிங்கன்னா இந்த யூஹெச்டி பிளான்டேஷன், நார்மல் பிளான்டேஷன் இந்த மாதிரி ரெண்டு வகையில் பண்ணுவாங்க. யூஹெச்டி பிளான்டேஷனில் பார்த்துட்டிங்கன்னா கம்மியான இடத்துல நிறையா மாநாற்று வைப்பாங்க. ஆனால் அது எப்படின்னா, அது நிறைய நாற்று வைக்கும்போது நம்ம வருஷத்துக்கு வருஷம் அதை வந்துட்டு பராமரிக்கணும். அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நாற்று வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு இருபது வருஷம் ஆகும் மரத்துக்கு மரம் முட்டுறதுக்கு. ஆனால் அதே யூஹெச்டி பிளான்டேஷன் வச்சுன்னா ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மரத்தை முட்டுறக்க ஆரம்பிச்சிடும். அதனால வந்து அந்த நாற்றோட ஹைட்டு, டிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வெட் பண்ணி வெட்டி கட் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு இருந்தால் தான் வருஷம் வருஷம் நல்ல முறைக்கு காய் காய்க்கும். அதனால எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுதுன்னு காட்டி நாங்கள் அந்த மாதிரி பிளான்டேஷனை ட்ரை பண்ணதில்லை. நாங்கள் நார்மல் வகையில் தான் வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்த மரம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற எல்லா மாநாத்துமே வந்துட்டு வந்துட போகிறது இல்லைங்க. ஒரு சில நாற்று வந்துட்டு காஞ்சு போயிடும். அப்புறம் நல்லா மரம் நல்லா வளர்ந்து நல்லா காய்ச்சிட்ருக்கும். மழை சீசனில் நல்லா காற்றடிக்கும் போது என்ன ஆகும், மரம் வந்து காற்றுக்கு தாங்காமல் கீழே சாஞ்சு விழுந்துடும். காய் நல்லா பிடிக்கும்போது வாது பாரம் தாங்காமல் உடஞ்சிரும். ஒரு சில சமயம் மரத்துக்கு வந்து நோவு வாய்ப்பட்டு மரம் வந்து பட்டு போயிடும். இந்த மாதிரி நாற்றுகள்லாம் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கரெக்டாக அந்த இடத்துல நாற்று வைக்கும்போது தான் நமக்கு ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அதனால நான் வருஷம் வருஷம் எப்போவுமே மழை சீசன் வரும்போது மாநாற்று கொண்டு வந்து பாடுவாசியில் வைப்பேங்க. அந்த வகையில் தான் இந்த இன்றைக்கி வந்துட்டு பாடுவாசி நாற்று எடுத்து வந்திருக்கிறேன். எப்படி நாற்று வைக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம மாமரம் வைக்கிறதுக்கு வந்திருக்கிறேங்க. இது பாருங்க, நம்ம ப பக்கத்தாடி ஃபார்மில் வாங்கிட்டு வந்த மாஞ்செடி தான். இது வந்து செந்தூர ரகம். இது பாருங்க, இது ஒட்டு செடி. இங்கே பாருங்க எப்படி ஒட்டு வச்சிருக்காங்க பாருங்க. கொட்டையில் போட்டு வளர்ந்த நாட்டு ரகத்தில் செந்தூர கன்று எடுத்து ஒட்டு வச்சுருக்குறாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துலேயே காப்புக்கு வந்துடும். வாங்க எப்படி நாற்று வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த தொட்டியை எடுத்துட்டு உள்ளதாக வைக்கிறீங்க. இந்த நாங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டு மூடுற அளவுக்கு வைப்போம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கு கீழே வந்து எதுவும் முளைச்சி வராது. வெளியே இருந்துச்சுன்னா அது மூலிமா இங்கேருந்து வந்துச்சுன்னா அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வைக்கும்போதே ஒட்டு மூடி வைக்கிறது தான் நல்லது. இப்போ நல்லா மழை பெஞ்சு ஈரம் இருக்குங்காட்டி நம்ம இப்போ தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஈரம் கம்மியாகும் போது கொஞ்சம் தண்ணி மாமரத்துக்கு விடணும். அதே மாதிரி கொஞ்சம் உரம் போடணும். இப்போ நான் எதுவுமே கொடுக்கல, வெறும் நாற்று மாத்திரம் தான் வைக்கிறோம். நீ ஒரு மாதம் கழித்து அதுக்கு உரமும் அப்புறம் வெயில் வந்துச்சுன்னா அப்புறம் நல்லா நினச்சி கொடுக்கணும். நல்லா தலை வர வரைக்கும் ஒரு வருஷம் வரைக்கும் நல்ல முறைக்கு பாட்டோம்னா அப்புறம் அதுவே நல்ல முறைக்கு வளர்ந்துக்கும்.
இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டடி ஆழம், ஒன்றரை அடி அகலத்தில் வந்து குழி எடுத்துருக்குற. அப்படி இங்கே பாருங்கள், நல்லா ஒட்டு மூடுற அளவுக்கு வைப்பாங்க. நாற்று வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காற்றுக்கு ஆடாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம சைடில் வந்துட்டு ஒரு ஒரு குச்சி ஒன்று நெட்டி கொடுத்து நல்லா கட்டி விட்டுட்டோம்னா நல்லா காற்று அடித்தாலும் எது வேணாலும் நாற்று ஆடாது, ஒட்டு வந்து விலகி போகாதுங்க. அதுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டே கொடுக்கறது. இப்போ இந்த ஸ்டே நெட்டி கைத்து வச்சு செடி கட்டிட்டோம்னா செடி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போது இந்த குழி பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மழை பெஞ்சுன்னா தண்ணி வந்து நின்றுக்கும். மழையே பெய்யலினாலும் நம்ம தண்ணி கொண்டு வந்து விடுறதுக்கு இம்சம் இல்லாமல் இருக்கும். இந்த குழியிலேயே பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுக்கலாம். உரம் இதுக்குள்ளேயே போட்டுக்கலாம். நாற்றை விட்டு கொஞ்சம் தள்ளி அதை ஊனணுங்க. இல்லைன்னா அது வேரில் இது பட்டுரும். கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி அதை நட்டிட்டு அப்புறம் தான் கை கயிறு கட்டுவாங்க. நல்லா உழவு ஓட்டி நல்லா ஈரம் இருக்கும்போது குழி எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெய்ய காலத்தில் எடுத்தோம்னா குழி எடுக்கிற கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் எப்போவுமே பருவமழை சீசன் டயத்தில் எடுத்தோம்னா குழி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா நனவு இருக்கும்போது நாற்று நல்ல முறைக்கு ஈஸியாக வளர்ந்துடும். அதனால தான் எப்போவுமே ஜூன் ஜூலை முடிஞ்சதுக்கப்புறம் நாற்று வைப்பாங்க. இந்த வாட்டி நான் கொஞ்சம் லேட்டாக தான் வச்சுட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஆகஸ்ட் ஆயிடுச்சு, செப்டம்பர் ஆயிடுச்சு. எப்போவுமே நான் ஜூலை இல்லைன்னா ஆகஸ்ட்லேயே நாற்று வச்சுருவேன். இந்த வாட்டி தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கங்காட்டி உழவு ஓட்டி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.